வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு விடை வகைகள். அதாவது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விடை அப்படின்னா என்ன, அதில் அதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாகவும் விளக்கமாகவும் எளிமையாகவும் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ விடை அப்படின்னா என்னன்னா, வினாக்களுக்கு தக்கவாறு கூறப்படுவது விடை. சரிங்களா? இப்போ நாம் ஒரு கொஸ்டின் கேட்குறோம்னா அந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த பதிலை தான் நாம் விடை அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, கபிலா நீ பாடுவியா, அதாவது கபிலா நீ பாடுவாயா அப்படிங்கிறது கேட்கறது வினா, அதுக்கான விடை நீயே பாடு அப்படிங்கிறது. நீ படித்தாயா அப்படின்னு அப்படின்ட்டு நம்ம கேள்வி கேட்குறோம்னா அதுக்கான விடை இல்லை தலைவலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது பதில். ஸோ ஏதாவது நாம் ஒரு கேள்வியை கேட்கும்போது அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க அப்படின்னா அதை தான் நாம் விடை அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த விடைகளில் மொத்தம் எட்டு வகைகள் இருக்குது. அது என்னென்னா, சுட்டு விடை, மறை விடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, ஊறுவது ஊரல் கூறல் விடை, இனமொழி விடை. சரிங்களா? இந்த எட்டு வகைகள் இருக்கு. அந்த எட்டு வகைகளை பற்றியும் தனித்தனியாக அப்படின்னா என்ன, சுட்டு விடைனா என்ன, மறை விடைனா என்ன அப்படிங்கிறத நாம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த எட்டு வகைகளை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ எத்தனை வகைகள் இருக்குன்னு கேட்டால் கூட கேட்கலாம் நமக்கு எக்ஸாமில். எத்தனை வகைகள் இருக்குன்னா எட்டு வகைகள் இருக்குது. நாம் போன வீடியோவில் வினா எத்தனை வகைகள் படும் அப்படிங்கிறத நாம் தெளிவாக பார்த்தோம். இப்போது இந்த வீடியோவில் விடைகளை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல சுட்டு விடை அப்படின்னா என்னன்ட்டு பார்ப்போம். சுட்டு விடை அப்படிங்கும்போது ஒன்றை கருதி அல்லது சுட்டிக்காட்டி சொல்லும் விடை சுட்டு விடை எனப்படும். அதாவது ஏதாவது ஒன்றை நினைச்சோ அல்லது ஏதாவது ஒன்றை சுட்டி காட்டியோ சொல்கிற விடை இருக்கு இல்லைங்களா, அதை தான் நாம் சுட்டு விடை அப்படின்ட்டு சொல்லுவோம். அதுக்கு எடுத்துக்காட்டா கடைத்தெரு கடைத்தெரு எங்கு உள்ளது அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வலப்பக்கம் உள்ளது அப்படின்ட்டு சொன்னால் அதுதான் விடை. இப்போது நாம் ஒரு கேள்வி கேட்குறோம், ஒருத்தவங்களை ஒரு கேள்வி கேட்குறோம், அதுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை தான் நாம் விடை அப்படின்ட்டு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தது மறைவிடை. இப்போ மறைவிடை அப்படின்னா என்னன்னா, வினாவிற்கு எதிர்மறையாக கூறும் விடை மறைவிடை அப்படின்ட்டு பொருள். ஒரு கொஸ்டின் கேட்குறோம் அப்படின்னா அதுக்கு எதிர்மறையாக ப பதில் சொல்றது. எடுத்துக்காட்டா பாருங்களேன், தம்பி விளையாடினியா அப்படின்ட்டு கேட்டாங்க அப்படின்னா விளையாடலை அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் மறைவிடை அப்படின்ட்டு சொல்லுவோம். இங்கு மறை என்பது எதிர்மறை என பொருள்படும். கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இங்கு மறை என்பது எதிர்மறை என பொருள்படும். இப்போ ஒரு கொஸ்டின் கேட்குறோம், அதுக்கு எதிர்மறையாக பதில் சொல்கிறது. சாப்பிட்டியா அப்படின்ட்டு நம்ம ஒரு கொஸ்டின் கேட்குறோம்னு வச்சுங்களேன், சாப்பிடலை அப்படின்ட்டு பதில் சொல்கிறது. சரிங்களா? ஸோ இதை தான் நாம் வந்துட்டு மறைவிடை அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ அடுத்தது நேர்விடை. நேர்விடை அப்படின்னா என்னன்னா, நேர்விடை என்பது வினாவிற்கு உடன்பட்டு கூறும் விடையாகும். இப்போ நேர்விடை அப்படிங்கிறது அந்த கொஸ்டினை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சொல்ற விடை, அதாவது பாசிட்டிவாக சொல்ற விடையை தான் நேர்விடை அப்படின்ட்டு சொல்லுவோம். தம்பி விளையாடினேயா அப்படின்ட்டு நாம கேட்கும்போது விளையாடினேன் அப்படின்ட்டு அதுக்கு உடன்பட்டு அதுக்கு அது நாம கேட்குற கேள்விக்கு நேராக பதில் சொல்றது தான் நேர்மறை விடை அப்படின்ட்டு சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி தான் தம்பி சாப்பிட்டாயா அப்படின்ட்டு கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆ சாப்பிட்டேன் அண்ணா அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதை தான் நாம் நேர்மறை ச நேர்விடை அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ இதுலேயே நிறையா இருக்கும். இப்போ அந்த பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் உங்களுக்கே ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ ஏவல் விடை. இப்போ ஏவல் விடை அப்படின்னா என்னன்னா, வினாவில் உள்ள செயலை வினவியவ வினவியவரையே செய்ய சொல்வது. இப்போ ஒன்று ஒருத்தன் கோ கேள்வி கேட்குறான்னு வச்சுங்களேன், அவனையே செய்ய சொல்றது. நீ செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது. ஓ இப்போ அந்த டம்ளரை எடுத்து தரீங்களா அப்படின்ட்டு கேட்குறோம்னு வச்சுங்களேன், நீயே எடுத்துக்கோ அப்படின்ட்டு சொன்னோம்னா அதை தான் ஏவல் விடை. இப்போ கபிலா நீ பாடுவாயா என்று வினாவிற்கு நீயே பாடா அப்படின்ட்டு சொல்லும்போது அது ஏவல் விடை. இப்போ ஏவல் விடைனா என்னன்னா, வினவியவரையே செய்ய சொல்றது. ஒரு கொஸ்டின் கேட்குறவங்களை நீயே செய்ய அப்படின்ட்டு சொல்றது தான் நாம ஏவல் விடை அப்படின்ட்டு சொல்லுவோம். இது எப்படி இருக்கும்னா, மோஸ்ட் ப்ராபப்ளி நாம விடை வினா இருந்தது இல்லைங்களா, வினாவோட அப்படியே தழுவி தான் இந்த விடையும் இருக்கும். நீங்கள் அந்த போன வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படி பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரியும். அதை தழுவி தான் அப்படியே இதுலேயும் வந்திருக்கும். இப்போ ஏவல் விடை அப்படிங்கும்போது என்னன்னா, நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது சொன்னவங்களையே திரும்ப செய்ய சொல்றது. அடுத்து வினா எதிர் வினாதல் விடை. இப்போ வினா எதிர் வினாதல் விடை அப்படின்னா என்னன்னா, வினவப்பட்ட வினாவிற்கு விடையாக வினாவாகவே விடையளிப்பது. இப்போ உங்களை ஒரு கொஸ்டின் ஒருத்தவங்க கேட்குறான்னு வச்சுங்களேன், அவனுக்கு கொஸ்டின்னாலேயே பதில் சொல்றது. இப்போ அதுல ஒரு அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கோம் பாருங்க. கபிலா நீ பாடுவாயா எனும் வினாவிற்கு நான் பாடாமல் இருப்பேனா என விடையளித்து தன்னுடைய அச்செயலை செய்யவிருப்பதை உறுதி செய்து வினா எதிர் வினாதல் விடை எனப்படும். இப்போ கபிலா நீ பாடுவாயா அப்படின்ட்டு கேட்கும்போது நான் பாடாமல் இருப்பேனா என்ன அப்படின்ட்டு சொல்றாங்க இல்லையா, இதை தான் நாம வினா எதிர் வினாதல் விடை அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ இதில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பாருங்க, ஏவல் விடையும் வினா எதிர் வினாதல் விடையும் ஒரே மாதிரியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் ஸ்லைடான டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும், கொஞ்சமான வித்தியாசம் தான் இருக்கும். நீங்கள் ஏவல் விடையை படிக்கும் போதும் வினா எதிர் வினாதல் விடையை படிக்கும் போதும் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்தது உற்றது உரைத்தல் விடை. இப்போ உற்றது உரைத்தல் விடை அப்படின்னா அதாவது தனக்கு என்ன நேர்ந்ததோ அதை சொல்றது, அதை தான் உற்றது உரைத்தல் விடை அப்படின்னு சொல்லுவாங்க. வினவப்பட்ட வினாவிற்கு தனக்கு நேர்ந்ததை விடையாக கூறுவது உற்றது உரைத்தல் விடை எனப்படும். நீ படித்தாயா எனும் வினாவிற்கு தலைவலி தலைவலித்தது அப்படி என்று பதில் சொன்னால் அது உற்றது உரைத்தல். அதாவது உன்னை ஒரு வேலையை செய்ய சொல்கிறோம் அப்படின்னா, உன்கிட்ட ஒன்று கேட்குறோம் அப்படின்னா அது செஞ்சால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்றது தான் உற்றது உரைத்தல் விடை. சாப்பிட்டியா அப்படின்ட்டு கேட்கும்போது இல்லை வயிற்ற வலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இதை தான் வாயா வாக்கிங் போனியா காலை வலிக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா. இதை தான் உற்றது உரைத்தல் விடை அப்படின்ட்டு பொருள். ஸோ இப்போ வினவப்பட்ட வினாவிற்கு தனக்கு நேர்ந்ததை விடையாக கூறுவது உற்றது உரைத்தல் விடை எனப்படும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது ஊறு ஊறுவது கூறல் விடை. அதாவது வினவப்பட்ட வினாவிற்கு தனக்கு நிகழ உள்ளதை விடையாக கூறுவது ஊறுவது கூறல் விடை எனப்படும். அதாவது ஒரு உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு தனக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்றது வந்துட்டு உருவது கூறல் விடை. என்ன நடக்க போதோ அதை சொல்றது. நீ படிப்பாயா எனும் வினாவிற்கு தலை வலிக்கும் அப்படின்னு சொல்றது. நீ படி நீ படிப்பியா, நீ வந்து சாயந்தரம் T N P S C படிப்பியா அப்படின்னு கேட்டா இல்லப்பா புக்கை எடுத்தாலே தலை வலிக்குது அப்படின்ட்டு சொல்றாங்க இல்லையா, தலையை வலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. இதுதான் உருவது கூறல் விடை. இது எதிர்கால வினை கொண்டு முடியும். சரிங்களா? இது வந்துட்டு இது வந்துட்டு எப்படின்னா நம்மளோட ஃபியூச்சரை பேஸ் பண்ணி இருக்கும். இது எனக்கு இது நடக்கும் அப்படின்ட்டு. பஸ்ஸில் போ பஸ்ஸில் போ போறியா வாந்தி வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. இது எல்லாமே உருவது கூறல் விடை எனப்படும். இது வந்துட்டு நான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது எதிர்கால வினையை கொண்டு மட்டுமே முடியும். அடுத்தது இனமொழி விடை. இப்போ இனமொழி விடை அப்படிங்கும்போது ஒன்றை வினவ அதற்கு இனமான வேறு ஒன்றை கூறுவது இனமொழி விடை. சரிங்களா? இப்போ நம்ம ஊரில் இடக்க முடக்கா பேசுறதுன்னு சொல்லுவாங்களே தெரியுங்களா? நம்ம ஒன்று கேட்டால் வேற ஒன்று பதில் சொல்றது, ஆனால் அதுக்கு தொடர்ந்து சம்மந்தம் உள்ளது மாதிரியே இருக்கும். அதை தான் இனமொழி விடை அப்படின்னு சொல்றது. இப்போ துவரம்பருப்பு இருக்கான்ட்டு நம்ம ஒரு கடையில் போய் கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன், பைத்தம்பருப்பு தான் இருக்கு அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா. இதை தான் இனமொழி விடை அப்படின்ட்டு சொல்றது. இப்போ அந்த இடத்துல துவரம்பருப்பு அவன் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் பைத்தம்பருப்பு இருக்குன்ட்டு சொல்றான், உளுத்தம்பருப்பு இருக்குன்ட்டு சொல்றான். அதுக்கு இனமான ஒன்று இருக்கு அப்படின்ட்டு சொல்றது. நல்ல எண்ணெய் இருக்கா அப்படின்னு நம்ம போய் கேட்டோம்னா தேங்காய் எண்ணெய் இருக்கு வேணுமா அப்படின்ட்டு கேட்குறான் இல்லைங்களா. இதை தான் இனமொழி விடை அப்படின்ட்டு நாம சொல்லுவோம். அதாவது ஒன்றை வினவ அதற்கு இனமான வேறு ஒன்றை கூறுவது இனமொழி விடை எனப்படும்.
இதுக்கு நீங்கள் லைவ் எக்ஸாம்பிளே எடுத்துக்கலாம். நீங்கள் லைவ் எக்ஸாம்பிளை எடுத்துகிட்டு ஒரு விஷயத்தை படிக்கும்போது அது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும், மனசுலேயும் நிற்கும். சரிங்களா? ஸோ நல்லா படிங்க. எங்களுடைய வீடியோவை பார்த்ததற்கும் உங்களின் தொடர்ந்த ஆதரவிற்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். வீடியோவை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் படிக்கட்டும், அவங்களும் படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதட்டும். எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் டைம்த்தை ஸ்கெட்யூல் பண்ணுங்கள். ஸ்கெட்யூல் பண்ணி நல்லபடியாக படிங்க. என்னென்ன சோர்ஸ்லாம் கிடைக்குதோ எடுத்து பாருங்கள், கேளுங்க, படிங்க. ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. உங்கள் ஒர்க்கை ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு போயிடலாம். உங்களோட சேர்ந்தே நாங்களும் கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுகிறேன்.